<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. செப்பின் புணர்ச்சிபோல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம வந்து ஒரு செம்பு பாத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, ஒரு செப்பு பாத்திரம் செம்பு பாத்திரம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? அப்போ தண்ணி குடிக்கக்கூடிய செம்பு செப்பு பாத்திரம் நம்ம ஊரில் கிராமங்கள்லாம் அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு மூடி வந்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்வைக்கு என்ன தெரியும் அப்படின்னா அந்த பாத்திரமும் அந்த மூடியும் சேர்ந்து இருக்கிறது போல தெரியும். அதான் புணர்ச்சி, சேர்ந்திருப்பது போல தெரியும். ஆனால் உண்மையிலே ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கா, ஒட்டி இருக்கா, பிரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக இல்லை. நம்ம எடுத்த உடனே வந்துடும். அது போல தான் வள்ளுவர் சொல்கிறாரு பாருங்க, செப்பின் புணர்ச்சி போல் அப்படின்னு சொன்னால் அந்த செம்பு பாத்திரம் செப்பு பாத்திரத்தோடு அந்த மூடி சேர்ந்திருப்பது போல கூடினும் கூடி இருந்தாலும் கூடாதே, ஆனாலும் வந்து அது உள்ளுக்குள்ள உண்மையிலே கூடவில்லை, கூடாதே. உட்பகை உற்ற குடி, அதாவது உள்ளுக்குள்ள பகை இருக்கு அப்படின்னு சொன்னா என்னதான் சேர்ந்திருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே சேரல, உள்ள என்ன இருக்கு? பகை இருக்கு, பிரிந்திருக்கு, அந்த குடும்பம் பிரிந்திருக்கு, அந்த உறவுகள் பிரிந்திருக்கு. ஏன்னா அவர்களுக்குள்ள என்ன இருக்கு? உட்பகை இருக்கு அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாரு, சரிங்களா? நன்றி, வணக்கம்.